ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா. Raktha Ganapathy மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும், தனவசிய மூலிகை மாந்திரிக பயிற்சி. இந்த பயிற்சி வந்து பார்த்தோன்னா ஒன்லி செல்வந்தார் பணம் வசிய கொடு, பண வசியம், தனவசியம் பணவசியம் எல்லாம் ஒரே பேர் தான். இருந்தாலும் இதுக்குண்டான தேவதைகள் நிறைய இருக்கிறாங்க. லட்சுமி கட்டாசத்துக்கு உண்டான தேவதைகள் அவங்கெல்லாம் நம்ம வசிப்படுத்தி நமக்கு தேவையான செல்வங்கள் நகைகள் எல்லாமே நம்ம ஈஸியாக வரக்கூடிய இதுதான் இன்றைக்கி வந்து பூஜை முறைகளோ மாந்திரிக முறைகளோ எல்லாமே இன்றைக்கி சொல்லித்தர போகிறோம். அதனால் எல்லாமே கரெக்டாக ஒரு நிலையை உக்காந்து கேட்டுங்க. சப்போஸ் இது இந்த இதில் சந்தேகம் இருந்தால் நீங்கள் லாஸ்ட்டில் கேளுங்க, இடையில இடையில கேட்காதுங்க. இதில் வந்து பார்த்தோன்னா அஷ்டலட்சுமி அஷ்ட தெய்வங்களுடைய கணபதியை கிட்டும் வராகியை கிட்ட எல்லா தெய்வங்களுக்கும் லட்சுமி கடாசம் இருக்கும். அத்தனை விஷயங்களும் இந்த ஒரு பயிற்சியில் வந்துடும். அதே மாதிரி தாந்திரிகம் மொத்தமும் இதில் சொல்லிடுவேன். இதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. இதில் பாதி கடன் முடிச்சாவே நம்ம பெரிய ஆயிடலாம். இல்லைன்னா நீங்கள் இப்போ இதை பா ஃபாலோ பண்ணுங்கன்னா பின்னாடி நல்லா இருக்கலாம். அதனால் வந்து பார்த்தோன்னா முதல்ல வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு திருப்பிங்க. எப்போவுமே நம்ம Raktha Ganapathy மாந்திரிக பயிற்சி நன்மை, அந்த நன்மைன்ற ஒரு வார்த்தையை வந்து நான் எப்போயுமே சொல்லினே இருப்பேன். அதை முடிஞ்ச வரையும் முடிஞ்ச வரையும் இல்லை, கண்டிப்பாக மாறி தான் ஆகணும் எல்லாருமே. இங்கே வந்து எப்படியாப்பட்டவங்களும் கொஞ்சம் சேஞ்ச் இருக்கிறவங்க கூட இங்கே வந்து மாறிடணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா கணபதி, இது குபேரன் அப்புறம் மாற்றிக்கலாம். கணபதி எடுங்க, முன் முதல் முறையில் கணபதி எடுத்துங்க மந்திரத்தை. இப்போ இந்த சக்கரத்தை வந்து பார்த்தோன்னா பௌர்ணமி அல்லது தேய்பிர அஷ்டமி, சதுர்த்தி, குரு வரை, சுக்கிர வரையில் செம்பு த செம்பு அல்லது காரியத்தகடு அல்ல வெள்ளி தகடு ஏதாவது ஒன்று குரு வரை சுக்கிர வரையில் இந்த சக்கரத்தை வந்து சும்மானா கூட நீங்கள் எழுதி வீட்டில் கம்பல்சரி வைக்கணும். இந்த சக்கரத்தை நீங்களும் எழுதி வைங்க. எல்லாமே நானே எழுதி கொடுக்கணும் இல்லை, நீங்களும் எழுதணும். உங்கள் கைப்பட கணபதி மந்திரத்தை ஒரு மூணு முறை மனசுக்குள்ளே நான் கொடுத்த தீட்சத்துக்கு உண்டான மந்திரத்தை உங்கள் பாடு மனசில் எழுதி இந்த சக்கரத்தை வந்து என்ன பண்ணுறேன்னா முடிஞ்ச வெள்ளியில் போட்டுங்க. வெள்ளியில் போட்டாலே நல்லா அற்புதமாக வேலை செய்யும். என்ன மிஞ்சி போனால் ஐநூறுரூவா, ஏழ்நூறுரூவா, ஆயிரரூபா வரையும் இது தகடு வெள்ளியில் போட்டு நீங்கள் எலுமிச்சை மலத்தை அதை புழிஞ்சிட்டு அதுக்கு வந்து விபூதி துடைச்சிட்டு கணபதி வசி மை, கணபதி வசி மை இல்லைன்னா இந்த செல்வ மை கூட வச்சுக்கலாம். அதில் கூட அஷ்ட செல்வம் இருக்குது. இந்த மையை வச்சுட்டு பிரேம் போட்டு வீட்டில் வச்சிங்க. இதுக்கு மந்திரம் சொல்லலைன்னா கூட இந்த சக்கரம் கம்பல்சரி எல்லார் வீட்லேயும் வச்சுக்கிங்க. ஏன்னா இதெல்லாம் முக்கியம். அதனால் இந்த சக்கரம் வந்து நீங்கள் வந்து பௌர்ணமி, சதுர்த்தி, தேய்பிர சதுர்த்தி, இல்லைன்னா தேய்பிர அஷ்டமிக்கு அடுத்து இந்த சதுர்த்தி நாள் வரும், இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை அதிகாலை கூட பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் இந்த சக்கரத்தை வரைஞ்சி பண்ணி இது பண்ணிங்க. விநாயகருடைய இது போட்டு இதில் வந்து வெள்ளை இருக்குது வேறு ஒன்று வச்சு பிரேம் போட்டு பூஜை அறையில் இதை வச்சுக்கணும். இதை நீங்கள் எந்த இடத்துல வச்சுருக்கிறீங்களோ அந்த இடம் எந்த நேரமும் செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கும். அந்த இடத்துல செல்வ கட்டாசம் நிறைந்திருக்கும். துன்பன்றது வராது, கஷ்டங்கள் இருக்காது, குடும்பம் ஒற்றியும் இருக்கும். அதனால் இந்த எந்திரம் இருக்கிற இடத்துல எல்லாமே பார்த்தோன்னா செல்வம் நிறைந்திருக்கும். அதே மாதிரி பணன்ற பிரச்சனை இருக்காது. அதனால் இந்த கணபதியை யார் இந்த எந்திரத்தை வச்சு பூஜிக்கிறீங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில் தோல்வியே இருக்காது. ஏன்னா கணபதி கிட்ட தான் அனைத்து செல்வங்களும் இருக்குது. அனைத்து வித தேவதைகளும் இவர் சொன்னால் போதும், அவங்க வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அதனால் இதை நீங்கள் முழுக்க முழுக்க வெள்ளி தகடோ இல்லை தங்க தகடோ செம்பு தகடோ எதில்னாலும் வரைஞ்சி வச்சிங்க, வாழ்க்கையில் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இது முக்கியம். ஏன்னா இது கணபதியுடைய சக்கரம். இது நீங்கள் பூஜையே பண்ணலைன்னா கூட இதை நீங்கள் அப்படியே வரைஞ்சி சும்மா வச்சிங்கன்னே போதும், அதே வேலை செய்யும். அந்த மாதிரி இது கம்பல்சரி உங்கள் கையால் வரைஞ்சி வச்சிங்க. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள் உங்கள் கையால் ஒன்று அந்த மாதிரி பண்ணிங்க. அடுத்து குபேர குபேர எந்திரம். குபேரன்னு சொல்ல தேவையில்லை, அவரும் பணம் வசிதான். ஆனால் குபேர்னே ஏன் பணம் அவர்கிட்ட அவ்வளோ செல்வம் வந்துச்சுன்னா விநாயகர் தான் கொடுத்தாரு. விநாயகர் வந்து உச்சிசு கணபதி உபாசனை பண்ணார். இவர் உச்சிசு கணபதி உபாசனை பண்ணி தான் மொத்த செல்வத்தையும் இவர் வாங்கி வச்சுக்கினார். வேறு யாரும் இவருக்கு கொடுக்க கிடையாது. உச்சிசு கணபதி உபாசனை ரொம்ப தீவிரமாக பண்ணதுனால என்ன ஆச்சுன்னா மொத்த செல்வத்தையும் வாரி விநாயகர் கொடுத்துட்டார் இவருக்கு. அதனால் இவர் வந்து இவரையும் இப்போ பிடிச்சி வைங்க, தப்பு இல்லை. இவர் இந்த எந்திரமும் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் வந்து வெள்ளி, செம்பு, தங்கம் இந்த மூணு இதில் ஏதாவது ஒரு இதம் அரடி ஆறுக்கு ஆறு இருக்குது பாருங்கள். உங்கள் கையால் கணபதியை நினச்சி எழுதுங்க. நீங்கள் குபேரனை நினச்சி எழுத தேவையில்லை, கணபதியை நினச்சி எழுதுனாவே இவர் கிடைச்சிரும். அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த ம சக்கரத்தை எழுதி இதுக்கு வந்து எலுமிச்சை மலம் பலி கொடுத்து பன்னீர் போட்டு விபூதி போட்டு லட்சுமி மை எந்த மையன்னா இருந்தாலும் நான் கொடுக்கக்கூடிய மையை சென்டரில் வச்சுட்டு இதுக்கு ஒரு வெள்ளை இருக்குது வேறு வச்சு பிரேம் போட்டு வீட்டில் பூஜை அறையில் இதையும் பத்திரமா வச்சிருங்க. ஏன்னா இந்த எந்திரமும் வச்சிங்கன்னா அஷ்ட செல்வங்களும் அந்த வீட்டில் இருக்கும், குபேர சம்பத்தும் கிடைக்கும், வீட்டில் பணன்ற க கஷ்டமே இருக்காது, வாழ்க்கையில் நல்ல நிம்மதி கிடைக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து இதுவும் ஒரு நல்ல ஒரு அற்புதமான சக்கரம். நீங்கள் சும்மா பூஜை அறையிலையோ வீட்லேயோ இது வச்சிங்க, இது வச்சாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அடுத்து அடுத்து இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த கிளாஸ் வந்து ஏன் உங்களுக்கு திருவண்ணாமலை செலக்ட் பண்ணி வச்சுன்னா, நேற்று கூட பார்த்தோன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து மீந்து நேற்று வந்து காலையிலேருந்து மண்டபம் இல்லாமல் ஏகப்பட்ட அந்த இதுலேருந்து சிக்கிலேருந்து அதிலேருந்து வெளியே கொண்டு வந்து இங்கே திரும்ப மாற்றி உங்களுக்கு இதை திருவண்ணாமலை தான் கொடுக்கணும். ஏன்னா இந்த இடத்துல தான் இது உங்களுக்கு நூறு பர்சன்ட் வேலை செய்யணும்னு நான் முடிவு எடுத்து இந்த இடத்த வச்சேன். ஏன்னா நாங்கள் காசி போயிட்டு காசிலேருந்து சில மூலிகைகள்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். அந்த மூலிகையோட தை தை ஒன்றில் நான் வீட்டிலேருந்து நிறைய மூலிகை எடுத்து வச்சு அந்த மூலிகை இதெல்லாம் சேர்ந்து தான் தனவசியத்துக்கு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தையில் ஆரம்பிச்சுது இந்த மைய அரைக்கிறதுக்கெல்லாம்.
ஆனால் இதுக்கு வந்து பொருள் சேர்த்துறதுக்கு போன கிளாஸ்லேருந்து நான் சேர்த்தினுக்கிறேன். வேலையை எனக்கு அசையலை, அவ்வளோ வேலைங்க இது. இதுடைய மதிப்பே வேறு லெவலில் தான் இந்த குடு. உண்மையை என்ன சொல்ல போனால் இதெல்லாம் ஒரு கம்மி பட்ஜெட்டு தான். இந்த ஒரு சங்குன்னு நினச்சாவே பத்தாயிரம் இருபதாயிரம் வாங்கலாம். சங்கில் யாருமே மந்திரம் ஜெபிச்சு தரமாட்டாங்க. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற செல்வம் அத்தனையும் போயிடும் தெரியுமா? எந்த மந்திரவாதியும் மந்திரம் ஜெபிச்சு கொடுக்க மாட்டாங்க, எந்த சாமியாரும் உரியத்தி தர மாட்டாங்க. ஏன்னா அஷ்டலட்சுமி அப்படியே இழுத்துரும். நம்ம கிட்ட இருக்கிற என்னையுமே பார்க்காது இது. நான் மந்திரம் சொன்னனவே இதே இழுத்துரும். அந்த மாதிரி சங்குக்கு அவ்வளோ பவர் இருக்குது இயற்கையவே. சங்குக்கு குடுவேந்தில் சங்குக்கு அவ்வளோ பெரிய சக்தி இருக்குது. அந்த சங்கு இந்த இடத்துல கொடுக்கணுன்னா நீங்களாம் எல்லாமே செல்வந்தர் ஆகணும், நல்ல உங்கள் பிள்ளைகளாம் உங்கள் தேவையான செல்வம் கிடைக்கணும், நீங்களும் நாலு பேருக்கு நல்ல உதவி செய்யணும். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த இடத்துல வச்சு இந்த சிவனுடைய இதில் உங்களுக்கு அந்த செல்வத்துக்கு உண்டான இங்கே இருக்கிற அதிப அதிபதிகள் தேவதைகள் எல்லாரையும் கூப்பிட்டு தான் இங்கே உங்களுக்கு கொடுக்க போகிறேன். எல்லாத்துலேயும் ஒரு துரும்பு கொடுத்தாலையும் வேலை செய்யும். நீங்கள் குடு வாங்குறங்க வாங்காதுங்க, குடு வாங்குறங்க வாங்காதுங்க, அதை பற்றி கவலை இல்லை. இங்கே வந்தாவே உங்களுக்கு அந்த இது கிடைச்சிரும் என்னையை பொறுத்த வரைக்கும். அதுன்னு சொல்லிட்டேன். எனக்கு பணம் கொடுத்தது வாங்கணுன்னு தான் உங்களுக்கு இந்த இது கிடைக்கணுன்றலாம் கிடையாது. ஒன்றரை வருஷத்துக்கு முன்ன இந்த தனதாட்சினி கிளாஸ் வச்சேன், திரும்பி இப்போ தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா நான் இந்த கிளாஸ் நடத்தினாவே எனக்கே பணம் பிரச்சனை வரும், கண்டிப்பாக வரும், வந்துருச்சு. இருந்தாலையும் நான் பணம் கஷ்டம் இருந்தாலையும் நீங்கள்லாம் பெரிய லைட்டு அப்புறம் எனக்கு உதவுங்க, அதே போதும். அதனால் வந்து இந்த இடம் ரொம்ப மகத்துவமான இடம், செல்வத்துக்கு உண்டான இது ரொம்ப அற்புதமான இடம். சிவனி இதில் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு அடி ஒவ்வொரு அடியும் லிங்கமாக இருக்கிறார் இந்த திருவண்ணாமலையில். எல்லா இடத்துலையும் நிறைந்திருக்கக்கூடிய இது இந்த திருவண்ணாமலையில் செல்வத்துக்கு அதிபதியே இவர் தான். இவர் நினச்சாருன்னா எல்லாமே நமக்கு அமுச்சு விட்ருவார். அதனால் இந்த இடத்துல வந்து வாங்கிறது எவ்வளோ ஒரு பெரிய அதிசயம். இந்த இடத்துல கிளாஸ் நடத்துறதுனால இது இன்னும் பெரிய ஒரு அதிசயம். அதுவும் இங்கே இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு இந்த இடத்துலேருந்து பக்கத்துலேருந்தே இழுத்து வந்துடும் நல்லா பவரும் இப்போது. ஏன்னா நம்ம இப்போ போகிற ரூட்டே நன்மை, நன்மைன்ற வார்த்தைக்காக எல்லாமே கட்டுப்படுவாங்க. அவ்வளோ பெரிய கோபுரத்தில் இருக்கிற கூட கட்டுப்பட்டு ஓடியாந்துருவார். ஆனால் இந்த வார்த்தைக்காக, இந்த நேர்மைக்காக. அதனால் இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய தனவசியம் ரொம்ப அற்புதமான விஷயம். இதை நீங்கள் பயன்படுத்தி நான் சொல்கிற முறைகளை மட்டும் பயன்படுத்திங்க. இந்த மை கொடுப்பேன். இந்த மை வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து இந்த மந்திரம் கொடுக்குற மந்திரத்தை நீங்கள் வந்து இதை நெத்தியில் வச்சுட்டு ஒவ்வொருத்தர் நாற்பத்தி எட்டு நாள் இல்லை இருபத்தி ஒரு நாள் இந்த மந்திரத்தை ஜபிச்சிங்கனாவே உங்களுக்கு அத்தனை விஷயமும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த சங்கில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் இந்த சங்கில் தங்க நகைகள் போட்டு வச்சா தங்க நகைகள் கண்டிப்பாக வந்து சேரும். நான் எத்தனையோ பேருக்கு கொடுத்து அனுபவிச்சுக்கிறவங்க கூட இருக்கிறாங்க இந்த கிளாஸில். இதில் நான் கண் கொண்ட காட்சி இது. இதில் க இதில் தங்கம் போட்டு தங்கம் பெருகி என்னுடைய அனுபவத்தில் எவ்வளோ பேர்கிட்ட கேட்டிருக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் தங்கம் போடுங்க, வெள்ளி போடுங்க, இல்லை பணம் கஷ்டம்தான் ஒரு நூறுரூபா நோட்டை சுருட்டி அது உள்ளே சொருகிருங்க. வச்சுட்டு நீங்கள் மந்திரத்தை பூஜை பண்ணின்னு வந்தீங்கன்னாவே ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது ஒரு ரூட்டில் உங்களுக்கு பணம் வந்துடுங்க. எப்படினாலும் சுற்றி வளைச்சி எவ்வளோ தலைக்கு போகிற ஆபத்து இருந்தால் கூட கிடைக்கக்கூடிய விஷயம் இந்த சங்குக்கு அவ்வளோ மகத்துவம். அதனால தான் எல்லார் கையிலும் சங்கு வச்சுன்னுக்குறாங்க பார்த்துங்கல்ல.
எல்லா தெய்வங்கையிலையும் சங்கு இருக்கும். அது ஒரு பெரிய மிகப்பெரிய ஆயுதம். நம்ம சாதாரணமாக நினச்சிடாதங்க. சங்கு உடைய இது அந்த அம்சம் அஷ்டலட்சுமியும் அதில் வசிப்படுத்தக்கூடிய எல்லா தெய்வங்கள் கட்டும் இருக்கும் அந்த சங்கு. இந்த சங்கை நீங்கள் வச்சு பூஜை பண்ணாங்கனாவே கா ஆட்டோமேட்டிக்காக உங்களை செல்வந்த கூடிய சீக்கிரம் கூடிய சீக்கிரம் கொண்டு போய் அடுத்த கட்டத்துக்கு விட்டுரும். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்தோன்னா பணம் பிரச்சனை இந்த உலகத்தில் அதிகம். அதனால தான் வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கிளாஸை எடுத்து உங்களுக்கு திரும்ப அதை உ உற்சாகம் பண்ணி அதை திரும்ப கொண்டு வர வைக்கிறதுக்கு காரணமே அதுதான். அடுத்து லட்சுமி மந்திரம், லட்சுமி மந்திரம், தனதாயச்சினி மந்திரம், குபேர வசிய மந்திரம் ஜபிக்க உகந்த நாள். இப்போ வந்து இந்த குடு வாங்குறதோ இந்த மை வைக்கிறதோ உகந்த நாள் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை இல்லைன்னா புதன்கிழமை கூட ஆரம்பிச்சிக்கலாம். புதன்கிழமை வெள்ளிக்கிழமை அதிகாலை மூணு முப்பதுக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டு நாளில் புதன்கிழமையும் பண்ணலாம் வெள்ளிக்கிழமையும் பண்ணலாம். இந்த ரெண்டு நாளில் பண்ணாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சித்தியாயிரும். அதனால் விடிகாலம் பிரம்ம முகூர்த்தத்தில் தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். முதல்ல வந்து பார்த்தோன்னா நீங்கள் பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன முதல்ல வந்து கணபதி மந்திரம், அடுத்து குலதெய்வ மந்திரம், அடுத்து உபாசன மந்திரம். எப்போவுமே வந்து பார்த்தோன்னா மாதா பிதா குரு தெய்வம் எல்லாரையும் வேண்டிட்டு ஃபஸ்ட்டு ஒரு மூணு முறை என்ன பண்ணுறாங்கன்னா கணபதி மந்திரத்தை ஒரு மூணு முறை சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் குலதெய்வ மந்திரம் ஒரு நூற்றி எட்டு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கணபதி மந்திரம் கூட சொல்லலாம். புரியுதுங்களா? ஏன்னா எப்போவுமே குலத்தை காக்கிறவங்க, அதனால் முன்ன அவங்க சொல்லணும். ஆனால் எந்த வேலையும் தொ தொட்டது நல்ல வெற்றி அடையணும்னா கணபதி. அதனால் ஃபஸ்ட்டு அவர் பேரை மூணு முறை சொல்லிவிட்டு குலதெய்வ மந்திரத்தை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் கணபதி மந்திரத்தை சொல்லிவிட்டு அடுத்து உபாசன மந்திரம், தீட்சை வாங்கக்கூடிய மந்திரம், காளி மந்திரமாகட்டும் பைரவர் மந்திரம் ஆகட்டும், எல்லா மந்திரமும் ஒரு நூற்றி எட்டு சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்து உங்களுக்கு இப்போ கொடுக்கக்கூடிய தீட்சை மந்திரம் தனதா இச்சினி மந்திரம் லாஸ்ட்டு சொல்லணும். அப்போ தான் உங்களுக்கு டக்குன்னு சித்தியாகும். அந்த மாதிரி பண்ணிங்க. அதே மாதிரி அந்த எந்திரம் நான் சொன்ன பாருங்க, அதிலே வில்வும் கூட எடுத்துக்கலாம். வில்லும் எடுத்து இதுவும் வச்சிங்கன்னா கணபதி உடனே வந்துடுவார். கணபதி கிளாஸ்லேயே சொல்லிட்டேன், சிவனுடைய மூலிகை வந்து வீல இது இருந்தாவே கணபதி கூட வந்துடுவார். இவர் இதுக்கு எல்லாமே வசியம்தான். ரொம்ப பிடிச்ச இது இருக்கிறதுலே அபூர்வான மூலிகை இதுதாங்க உலகத்திலே. இந்த மூலிகைலாம் நான் தான் உங்களுக்கு சாதாரணமாக எடுத்து கொடுத்துட்றேன். இந்த மூலிகைலாம் எடுக்கணும் பெரிய விஷயம்லாம் முடிஞ்ச வரையும் நீங்கள் குறைச்சிங்க. இதெல்லாம் வந்து ச ஒரு வம்சத்தையே அழிக்குன்னுவாங்க ஒரு மரத்தை எடுத்தால் கூட சிவன். நான் உங்களுக்கு சாதாரணமாக எடுத்து எடுத்து கொடுத்துனே இருக்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணுன்ட்டு. ஆமாம், இதை எடுக்கணுன்னா பயப்படுவாங்க எல்லாருமே. நான் வந்து தான் உங்களுக்கு பயத்தெல்லாம் போய்கிட்டு ஈஸியாக காப்பு கட்டி எடுங்கன்றது. இதெல்லாம் வந்து முடிஞ்ச வரையும் குறைச்சிங்க. அப்படி எடுக்கணுன்னா நீங்கள் என்ன பண்ணணுன்னா நிறைய உருவாக்கணும். வில்லு மரத்தை அங்கங்கே அங்கங்கே காட்டுங்களில் போய் வச்சு விடுங்க. இல்லை விதைங்க எடுத்துன்னு போய் போட்டு விடுங்க. அப்போ வச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பாதிப்பு வராது. உங்களுக்கு மட்டும் பயன்படுத்துறதுக்கு மட்டும் வில்லும் செடி யூஸ் பண்ணுங்கள், மற்ற பிரயோகத்துக்கெல்லாம் யூஸ் பண்ணாதுங்க. ஏன்னா அதில் நானே ஃபஸ்ட்டுலாம் உங்களுக்கு இதை சொல்லலை சரியா, அதனால் எல்லாமே டக்கு டக்குன்னு கட்டிடுவாங்க. ஏன்னா ஒரு வில்லு மரத்தை அழிக்கிறது ரொம்ப பெரிய இது. சரி, நான் சொன்னதுனால அவர் கப்புன்னு இருப்பார். நீங்கள் உங்களுடைய ஓன் யூஸுக்கு நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுடைய இதுக்கு பிரயோகத்துக்கு எடுக்காதங்க, முடிஞ்ச வரையும் குறைச்சிங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப அபூர்வமான மூலிகை, இதை அழிக்கக்கூடாது. அவருக்கு ஜெராக்ஸ் வாங்க வந்து வாங்கிங்க.
மரத்தை வந்து ஒரு புனிதமான மரம். அது முடிஞ்ச வரையும் நீங்கள் எவ்வளோ விரிவுபடுத்துகிறோமோ அவ்வளோ இதுதான். நான் இந்த திருவண்ணாமலை மலை மேலே ஒரு எட்டு பத்து வருஷத்துக்கு முன்னே நான் நிறைய செடி வச்சுட்டு நிறைய பத்து வருஷம் மேலே ஆகும்னு நினைக்கிறேன். நான் மேலே தவம் பண்ணேன். இந்த காடு மேலெல்லாம் த- தங்கி தவம் பண்ண அங்கேயே மேலெல்லாம் தீப நாளெல்லாம் உக்காந்து மனசுக்குள்ளே வெறித்தனமாக மந்திரம் பண்ணேன் அந்த இடத்துல. அப்போல்லாம் நான் காட்சி கண்டது பார்த்தோன்னா இந்த திருவண்ணாமலையில் வந்து பார்த்தோன்னா ஒரு அடிக்கு ஒரு லிங்கம் இருக்கிற மாதிரியெல்லாம் எனக்கு காட்சி கொடுத்துச்சு. திருவண்ணாமலையே வெறும் லிங்கம் தாங்க என்னை பொறுத்தவரை. அதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் நானுடைய கண்ட புதுமை. அதனால தான் அவரை சாதாரணமாக அப்பான்னு நான் தள்ளிடுவேன். அப்பான்னு தழுவும் போது நான் விநாயகராக மாறிடுவேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அந்த கட்டத்தில் மட்டும். ஆனால் அதே கணபதியிலே உச்ச நிலையில் பார்த்தோன்னா என்னைய தான் அவர் வழங்கணுன்றாங்க. கணபதியே தவம் பண்ணுறவங்க சிவன் தான்ன்றாங்க. ஏன்னா மும்மூர்த்திகளே கணபதியை தானே வழிபடுவாங்க. அந்த ஒரு அம்சத்தை நினச்சா அது உயர்நிலை போயிடும். அந்த மாதிரி. ஆனால் நான் அதிகமாக அப்பான்னு தான் அவரை போய் பிடிப்பேன். அந்த மாதிரி நான் இந்த இடத்துல நிறைய விஷயங்களை கண்டேன். இந்த திருவண்ணாமலை லிங்கத்தை சார்ந்த மாதிரி முடிஞ்ச வரையும் நீங்கள் வந்து இந்த பௌர்ணமியில் கூட நிறைய கிளாஸ்லலாம் சொல்லியிருப்போம். வந்து வில்லஞ்சலையை வந்து கிரிவலம் போகும்போது கையில் வச்சுட்டு மந்திரம் ஜெயிச்சுட்டு நீங்கள் அதை ஒரு சாப்பிட்டீங்கன்னா முழு முழு சக்தி உங்களை இறங்கி இறக்கிறோம். இதெல்லாம் எனக்கு வந்து ஒரு சொன்ன விஷயங்கள். இது எந்த புக்கிலும் கிடையாது, இதுவும் கிடையாது, புரியுதுங்களா? அந்த மாதிரி பண்ணிங்க. முடிஞ்ச வரையும் நீங்கள் வந்து இங்கேருந்து போகும்போது கூட அப்படியே இந்த திருவண்ணாமலை போகும்போது ஒரு முடியும் போகிற வேலைக்கு ஒரு இருபத்தி ஒரு முறையோ ஒரு ஐம்பத்தி ஒரு மந்திரத்தை இந்த தனதாயச்சினி மந்திரத்தை சொல்லிக்கோங்க. நூற்றி எட்டு கூட சொல்லிக்கங்க. எங்கேனாலும் சொல்லுங்கள். திருவண்ணாமலையில் நீங்கள் எங்கே இருந்தாலும் லிங்கம்தான். நீங்கள் அங்கே தான் போய் சொல்லுன்றதாலும் கிடையாது. மனசுக்குள்ளே சும்மா இருக்கும்போது கூட இதை ஒரு இங்கே படித்து இங்கேருந்தே ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா இந்த இடத்துல ஆரம்பிச்சிங்கனாவே உங்களுக்கு சித்தி ஆரம்பிச்சிரும். அதனால் ரொம்ப ஒரு இது. இந்த அம்மா வந்து இன்னும் அது அதை பற்றி அப்புறம் பேசிக்கலாம். இந்த வில்வத்துக்கு அவ்வளோ மகிமை இருக்குது. வில்வத்தை வந்து சாதாரணமாக நீங்கள் எடுக்காதுங்க. உங்களுடைய தேவைக்கு மட்டும் எடுத்துங்க. அதை வந்து அழிக்கக்கூடாது. நான் இதை வந்து முன்ன நிறைய இதை பற்றி உங்களுக்கு சொல்லலை. எடுத்துங்க எடுத்துங்க சாதாரணமாக சொல்லிவிட்டேன். இந்த முறை தான் இருக்கும். உங்களுடைய ஓன் யூஸ்க்கு மட்டும் எடுத்துங்க. மற்றவங்களுக்கு யாரும்.